கரூர் கூட்டத்திற்குள் கயவாளிகளையும் விரோதிகளையும் சமூக விரோதிகளையும் கூட்டத்திற்குள் அனுப்பி அங்கு கல்வீச்சை செய்து செருப்பாளர் Vijay யை அடிக்க வைத்து Vijay ரசிகர்களை கோபப்படுத்தி தள்ளுமுள்ளுக்களை உருவாக்கி ஆம்புலன்ஸை குறுக்க விட்டு போலீஸை விட்டு லட்டி சார்ஜ் பண்ண வைத்து மின்சாரத்தை நிறுத்தி கத்தி சின்ன சின்ன கத்தி வச்சுக்கிட்டு அங்க இருந்த மக்களை முதுகுல கோடு போட்டு குத்தி அவர்களை உதாசீனப்படுத்தி ஓட விட்டு பயமுறுத்தி 41 பேரை Vijay யும் திராவிட முன்னேற்ற கழக அரசும் கொலை செய்திருக்கிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். பக்கம் உங்க பிள்ளைங்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய RSS சாகாவுக்கு அனுப்பு. அவர்கள் RSS சாகாவுக்கு சென்றால், ஆனா சாராயம் உற்பத்தி பண்ற ஆலையில ஆரம்பிச்சு ஒட்டுமொத்தமா கொள்ளை. ஒன்றிய தலைவர் தம்பி பேசுறப்ப சொன்னாரு, கருணாநிதி குடும்பம் 7000 கோடி சம்பாரிச்சுன்னு. தம்பி கணக்குல தப்பா சொல்லிட்டாரு. 7 லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்காங்க இந்த 5 வருஷத்துல மட்டும். இந்த 16 வயதுல ஒரு படம் பார்த்துருப்பீங்க, ஆத்தாவையும் சந்தைக்கு போகணும் காசு கொடு, ஆசாவையும் சந்தைக்கு போகணும் காசு கொடுன்னு கேட்பாரு கமலஹாசன். அதே போல நான் கொள்ளை அடிக்கணும் காசு கொடு, நான் கொள்ளை அடிக்கணும் காசு கொடு, என் மருமகன் கொள்ளை அடிக்கணும் காசு கொடு, என் மகன் கொள்ளை அடிக்கணும் காசு கொடு, அமைச்சர் செந்தில் பாலாஜி கொள்ளை அடிக்கணும் காசு கொடுன்னு மத்திய அரசாங்கத்தை காசு கொடு காசு கொடு காசு கொடுன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்காரு முதலமைச்சர் MK.Stalin. ஸ்பெஷல் டாக்ஸ், செஸ், உற்பத்தி வரி அப்படின்னு ஏகப்பட்ட வரி, 13 வகையான வரிகளை போட்டு 2017 GST வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளை வரியாலை தீவிரவாதம் செய்து வரி தீவிரவாதத்தை செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான். மூளை முடுக்கு இந்த இடுக்கு சந்து கொண்டு வீட்டுக்குள்ள மறைந்திருந்து இந்த மீட்டிங்கை கேட்டுக்கொண்டிருக்கிற எதிர்கட்சியை சார்ந்தவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். GST 2.0 விளக்க பொதுக்கூட்டம்னு போட்டிருக்கிறாங்க. அதை பத்தி மாவட்ட தலைவர் விரிவாக பேசினாங்க, பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் விளக்கமாக பேசினாங்க, ஒன்றிய தலைவர் அவர்கள் மிக நீண்ட உரையை விளக்கமாக பேசினார்கள். இது குறித்து நான் கேட்க வேண்டிய எதிர்கட்சிகளுக்கும் திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் திமுகவினுடைய தொங்கு சதையாக இருக்கக்கூடிய திருமாவளவன் போன்றவர்களுக்கும் நான் கேட்கக்கூடியது ஒரே ஒரு கேள்விதான். GST 2017 வந்துச்சு. 2017க்கு GST வர்ற வரைக்கும் எந்த பொருளுக்கும் இந்தியாவில் வரியே இல்லை என்று அவர்களால் சொல்ல முடியுமா? இன்னைக்கு நீங்க 5% வரி கட்டுற பொருளை அன்னைக்கு 28-30% வரி கட்டிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வெறும் 5% இருக்கிற பொருளுக்கு அன்னைக்கு 30% வரி கட்டுறோம். அதுக்கு சாதாரண எல்லாருக்கும் எளிமையாக புரியக்கூடிய ஒரு பொருளுக்கு அதை உதாரணமாக சொன்னால் உங்களுக்கு எளிமையாக புரிந்துவிடும். டாஸ்மாக்ல சாராயம் விற்கிறாங்கல்ல, அது GST உள்ள வரல. அதன் மீது அதன் உற்பத்தி வரி, உற்பத்தி ஆகிற செலவு 180 ml சாராயம் உற்பத்தி ஆகிறதுக்கு 48 ரூபாய் செலவாகுது.
கொண்டு வந்து சேர்க்கிறது பாட்லிங், இப்போ லேபிள், டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் சேர்த்தா 2 ரூபா. 50 ரூபாய் அடக்கமான ஒரு பொருளுக்கு 150% தமிழ்நாடு அரசு திருட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு வரி விதித்து 180 ரூபாய்க்கு குடிகாரர்கள் கையில் கொண்டு சேர்க்கிறது. 150% வரி விதிக்கிறது, 1% 2% இல்ல. இதே போலதான் மற்ற அனைத்து பொருள்களுக்கும் வேட்டுங்கிற பேர்ல வரி, சேல் டாக்ஸ், அப்புறம் வந்து விற்பனை வரி, ஸ்பெஷல் டாக்ஸ், செஸ், உற்பத்தி வரி அப்படின்னு ஏகப்பட்ட வரி, 13 வகையான வரிகளை போட்டு 2017 GST வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளை வரியாலே தீவிரவாதம் செய்து வரி தீவிரவாதத்தை செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான். அதையெல்லாம் மாற்றி சீர்படுத்தி 2017 4 பிரிவுகளாக GST வரி விதிப்பை திரு Narendra Modi அவர்கள் கொண்டு வந்தாங்க. இப்ப 2 பிரிவா மாத்திருக்காங்க. அதுக்கு வந்து எதிர்கட்சிகளும் திருமாவளவன் போன்றவர்களும் MK.Stalin போன்றவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, 7 வருஷமா நீங்க ஏன் மக்களை ஏமாத்துறீங்க, 7 வருஷமா மக்கள்கிட்ட ஏன் வரி விதிச்சு கொள்ளையடிச்சுங்கன்னு கேட்கிறாங்க. ஆனா வெக்கங்கட்ட பசங்களா, உங்களுக்கு புத்தி இருக்கா, அறிவு இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கான்னு என்னை பார்த்து கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா GST வரி கொண்டு வந்தது, இந்த திட்டத்தை செயல்பாட்டு கொண்டு வரணும்னு நினைச்சது திமுகவும் காங்கிரஸ் ஆண்ட மத்திய அரசாங்கம். அப்ப மாநிலத்தை ஆண்ட அரசாங்கங்கள் GST க்குள்ள நீங்க வரி விதிப்பை கொண்டு வந்து விட்டால் எங்களுக்கு வரி இழப்பீடு, வருமான இழப்பீடு ஏற்பட்டுள்ளது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்டுக்காரரும் கேட்டான். அந்த இழப்பீட்டை தர முடியாது என்று காங்கிரஸ் அரசாங்கம் திராவிட திருட்டு திமுகவும் அன்று GSTயை கொண்டு வரவில்லை. ஆனால் 2017 பிரதமர் Narendra Modi அவர்கள் நான் இழப்பீடு தருகிறேன் என்று கூறி GST வரியை கொண்டு வந்தார். 6 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திற்கு மட்டும் 25,000 கோடி GSTக்கு வரி இழப்பாக கொடுத்திருக்கிறார் திரு Narendra Modi அவர்கள். அதனில நீங்க 1 ரூபா GST வரி கட்டினீங்கன்னா 50 காசு இமீடியட்டா ஸ்டாலினுக்கு போயிடும், தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு போயிடும், 50% தான் மத்திய அரசாங்கத்துக்கு போயிடும். அந்த 50 காசையும் திரும்பவும் 18 காசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருவாங்க. பல திட்டங்கள் மூலியமா, ரோடு போடுறது மூலியமா, மற்ற இந்த ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக எல்லா காசும் உள்ள வந்துடும். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு கொடுத்த நிதி 12 லட்சம் கோடியை 10 ஆண்டுகளில் கொடுத்து மாபெரும் சாதனையை செய்தவர் தான் திரு Narendra Modi. ஆனா ஸ்டாலின் என்ன சொல்றாரு?
காசு கொடுங்க, காசு கொடுங்க, காசு கொடுங்க, காசு கொடுங்க, காசு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த 16 வயதுல ஒரு படம் பார்த்துருப்பீங்க, ஆத்தா வைய சந்தைக்கு போகணும் காசு கொடு, ஆசா வைய சந்தைக்கு போகணும் காசு கொடுன்னு கேட்பாரு கமலஹாசன். அதே போல நான் கொள்ளை அடிக்கணும் காசு கொடு, நான் கொள்ளை அடிக்கணும் காசு கொடு, என் மருமகன் கொள்ளை அடிக்கணும் காசு கொடு, என் மகன் கொள்ளை அடிக்கணும் காசு கொடு, அமைச்சர் செந்தில் பாலாஜி கொள்ளை அடிக்கணும் காசு கொடுன்னு மத்திய அரசாங்கத்தை காசு கொடு, காசு கொடு, காசு கொடுன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்காரு முதலமைச்சர் MK.Stalin. ஆனால் கொடுக்க வேண்டிய நிதியை முறையாக இந்த மோடி அரசாங்கம் முறையாக கொடுத்து கொண்டிருக்கிறது. அதற்கான காலம் இருக்கிறது, அதற்கான நேரம் இருக்கிறது. அந்த காலத்தில் முறையாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதிகள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த திருட்டு திராவிட திமுக அரசு வாங்குகின்ற நிதியெல்லாம் வாங்கிட்டு, ஏங்க நம்மளாம் வாட்ச் கட்டுவோம், நான் வாட்சே கட்டுறதில்லை. இங்க சில பேர் வாட்ச் கட்டிருக்கீங்க. அதிகபட்சம் என்ன ரேட்டுக்கு வாட்ச் கட்டுவோம்? ஒரு 3000 ரூபாய் கட்டுவோமா? ஒரு 5000 ரூபாய் கட்டுவோமா? முதலமைச்சர் மு.க.Stalin உடைய மருமகன் கட்டக்கூடிய வாட்சி 30 கோடி ரூபாய். 30 கோடிக்கு வாட்சி கட்டுறாரு MK.Stalin மருமகன் சபரீசன். எங்க இருந்து பணம் வந்துச்சு அவருக்கு? எந்த அப்பா வந்து காசு வாங்கினாரு? சிந்திச்சு பார்க்கணும். நீங்க 30 கோடி இருந்தா இந்த கிராமத்தை சிங்கப்பூராட்ட மாத்தணும், உங்க ஊரை சிங்கப்பூராட்ட மாத்தலாம் 30 கோடி ரூபாய் இருந்தா. ஆனா அதனால 30 கோடி ரூபாய்க்கு வாட்ச் கட்டுறோம், 20 கோடி ரூபாய்க்கு ஷூ போடுறோம், 10 லட்சம் ரூபாய்க்கு சட்டை போடுறோம், 15 லட்சம் ரூபாய்க்கு பேண்ட் போடுறோம். முதலமைச்சர் MK.Stalin மருமகன். யாரு கொடுத்த பணம்? எங்க இருந்து வந்துச்சு அவனுக்கு பணம்? முதலமைச்சர் MK.Stalin மகளை திருமணம் செய்வதற்கு முன்பு ஒரு ஐடி கம்பெனில 60,000 ரூபாய்க்கு வேலைக்கு செஞ்சுட்டு இருந்த பையன் இன்னைக்கு 30 கோடி ரூபாய்க்கு வாட்சி, 20 கோடி ரூபாய்க்கு ஷூ, 15 கோடி ரூபாய்க்கு 15 லட்சத்துக்கு சட்டை, 10 லட்சத்துக்கு பேண்ட் போட்டுட்டு தனி விமானத்துல உலகம் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கான். எங்க இருந்து வந்துச்சு பணம்? எதுக்கு ஸ்டாலின் மத்திய அரசாங்க பணம் கேட்கிறான்னு தெரியுதா? இப்படி சுத்ததான், இப்படி உங்களை மொட்டை அடிச்சு உங்க காசெல்லாம் சுரண்டி மொட்டை அடிக்கலாம். 1000 ரூபாய் கொடுத்துட்டு, 1000 ரூபாய் கொடுத்துட்டு, 1000 ரூபாய் பெண்களுக்கு வந்து ஆண்கள் வாங்கி போய் டாஸ்மாக் கொடுத்துருவோம். அந்த டாஸ்மாக் சரக்கு விற்கிறது யாரு? எல்லா சாராய ஆலையையும் தமிழ்நாட்டில் நடத்துவது திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் தான். TR பாலுக்கு சாராய ஆலை, கனிமொழிக்கு திருமன்ற குழுல சாராய ஆலை, திமுக எம்பிக்கு சாராய ஆலை, லாட்டரி மாற்றுமுக்க சாராய ஆலை. இதெல்லாம் யாரு சாராய ஆலை? எல்லாம் திமுக சாராய ஆலை. திரும்ப உங்களுக்கு அரசாங்க பணத்தை 1000 ரூபாய் கொடுத்துட்டு அதையும் இன்டைரக்டா அவங்க மணிக்கு சாராய விற்க வாங்கிட்டு போறான். இப்படி நாட்டை சுரண்டி கொள்ளையடித்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நலத்திட்ட பணிகளை தடுத்து நிறுத்தி அப்பனுக்கு மட்டும் ஊருக்கு ஒரு பில்டிங். கருணாநிதி என்ன சுதந்திர போராட்ட வீரரா? கருணாநிதி என்ன இதோட சேரன் மகாதேவியாட்டம் சாதனை புரிந்தவரா? கருணாநிதி என்ன சிறை சென்றாரா? சுதந்திர போராட்டத்தை கலந்துவிட்டு செக்கில் விட்டாரா? அந்தமான் கொடுஞ்சிறையில் வாடினாரா? என்ன செஞ்சாரு?
ரயிலே வராத தண்டவாளத்தில் போய் தலை வச்சு படுத்தாங்க. புடிச்சு பாளையங்கோட்டை ஜெயில போட்டாங்க. 3 நாள்ல ஜெயில இருந்துட்டு வந்துட்டாரு. உடனே நாகூர் மடிப்பான்னு ஒருத்தரை கூப்பிட்டு பாட்டு பாடினாரு. பாளையங்கோட்டை சிறையிலே பாம்புகள் பள்ளிகள் நடுவில் என்று பாட்டு பாடுறாங்க. இதை தவிர கருணாநிதி என்ன செஞ்சாரு இந்த நாட்டு மக்களுக்கு? அரசியல்னா சம்பாதிக்கலாம், அரசியல்னா கொள்ளையடிக்கலாம், அரசியல்னா ஊழல் செய்யலாம், அப்படி என்று அரசியலை ஒரு பிசினஸாக ஒரு தொழிலாக சேவைக்கு மாற்றாக செய்து காட்டி ஊழலின் ஊற்றுக்கண்ணாக ஊழலின் தந்தையாக தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்தவர் தான் திரு மு. கருணாநிதி அவர்கள். அவர்களுக்கு ஊருக்கு ஒரு சிலை, அவருக்கு ஊருக்கு ஒரு பில்டிங்கு, சாலை போட்டா கருணாநிதி பேரு, பில்டிங் கட்டினா கருணாநிதி பேரு. ஆனா ரெண்டு இடத்துக்கு மட்டும் கருணாநிதி பேரை வைக்க மாட்டேங்கிறார் ஸ்டாலின். ஒண்ணு இலவச கழிவறை, இன்னொன்னு டாஸ்மாக். முத முத இந்த சாராயத்தை இந்த மண்ணில் கொண்டு வந்து சேர்த்ததே கருணாநிதி தான். அப்ப டாஸ்மாக் பேரு கருணாநிதி தான் வைக்கணும். கருணாநிதி மதுபான கடை, அதான சரியா இருக்கும். அதை மட்டும் செய்ய மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு மோசமான தீய சக்தி புரிஞ்சிக்காம, அவன் என்ன செய்வான்னு தெரிஞ்சிக்காம நேற்று வரைக்கும் சினிமாவில நடிச்சுக்கிட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்து நரேந்திர தாமோதரதாஸ் மோடி தலைவர் பேரை சொல்லி விமர்சனம் செய்துவிட்டு எனக்கு பிஜேபி எதிரி, எனக்கு திமுக எதிரி என்ற கொள்கை நிலைப்பாட்டை எடுத்துவிட்டு திமுக காரன் என்ன செய்வான் தெரியுமா? பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தொண்டன் காமராஜர், இந்த கல்வி புரட்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்திய பெருந்தலைவர் காமராஜர், விவசாய புரட்சியை ஏற்படுத்திய மகான் பெருந்தலைவர் காமராஜர், தொழில் புரட்சியை ஏற்படுத்திய மகான் பெருந்தலைவர் காமராஜர். இதோ திருச்சியில பெண் தொழிற்சாலை அவர் தான் கொண்டு வந்தாரு, துப்பாக்கி தொழிற்சாலை அவர் தான் கொண்டு வந்தாரு. அரியலூர் மாவட்டத்தில் சிமெண்ட் ஃபேக்டரி வந்ததுக்கு காரணம் பெருந்தலைவர் காமராஜர். அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, திருமணம் செய்து கொள்ளாதவர். அந்த காலத்திலேயே பெற்ற தாய் 90 வயது மூதாட்டி அவரை கூட கொண்டு வந்து முதலமைச்சர் இல்லத்துல தங்க வச்சு கொள்ளாம இன்னைக்கு அப்படி மோடி வாழ்கிறார். அன்று காமராஜர் வாழ்ந்தார். அந்த காமராஜரையும் பிடிக்காது, இன்னைக்கு மோடியையும் பிடிக்காது இந்த திருட்டு திராவிட கூட்டத்துக்கு. அப்படிப்பட்ட பெருந்தகையை, பெருந்தலைவர் காமராஜரை கொள்ளையடித்த பணத்தை சுவிஸ் வங்கியிலே போட்டு வைத்திருக்கிறார் காமராஜர். பொய் சொன்ன கூட்டம் இந்த திருட்டு திராவிட கூட்டம், பொய் சொன்ன கூட்டம் இந்த திருட்டு திராவிட கூட்டம். காமராஜர் ஒரு வாடகை வீட்டுல குடியிருந்தார். அந்த வீட்டோட போட்டோவை எடுத்து ஏழை பங்காளன் காமராஜர் பங்களாவை பாருன்னு போட்டோ போட்டு வந்த திமுக காரன்.
காமராஜருக்கு பெண்ணிடம் விட்டு காட்டும் கேலி சித்திரம் மறைந்தவன் இந்த திமுக காரன். கருணாநிதி முதலமைச்சர் ஆயிட்டாரு. அவர் 7ஆம் ஃபெயில், அவருக்கு டாக்டர் பட்டம் வேணும். Annamalai சிதம்பரம் செட்டியாரை மிரட்டி எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாரு. டாக்டர் பட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. இவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க கூடாது என்று மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதையெல்லாம் மீறி அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கப்பட்டது. டாக்டர் பட்டம் கொடுக்கப்பட்ட அன்று அந்த பல்கலைக்கழகத்தின் மாணவர் சங்க தலைவர்கள் உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு 10 நாயை பிடிச்சிட்டு வந்தாங்க. டாக்டர் சொரி நாய், டாக்டர் கரு நாய், டாக்டர் சென்னாய் அந்த நாய் கழுத்துல பட்டத்தை கட்டி தொங்க விட்டாங்க. இதில் தான் அவமானப்படுத்தியப்பட்டதாக கருதிய கருணாநிதி சிதம்பரத்தை விட்டு கிளம்பிய பிறகு அங்க இருந்த எஸ்பிக்கு உத்தரவிட்டு கல்லூரிக்கு புகுந்து கல்லூரி மாணவர்களை கண்முன் தெரியாமல் அடித்து நொறுக்கியது தமிழக காவல்துறை. அதில் அந்த மாணவர் சங்க தலைவராக இருந்த உதயகுமார் அடித்து கொல்லப்பட்டு கண்மாயில் தூக்கி வீசி எரியப்பட்டார். கடைசியில் அந்த உதயகுமார் அப்பனையே அழைச்சிட்டு வந்து இது என் புள்ள இல்லைன்னு சொல்ல வச்சாங்க. இப்படிப்பட்ட தீய சக்தி திமுகவை எதிர்த்து இந்த 10ஆம் பசிய சினிமா நடிகர் திரு Vijay அவர்கள் அரசியல் களத்திற்கு வரும் பொழுது எவ்வளவு ஜாக்கிரதையாக, எவ்வளவு முன்னெச்சரிக்கையாக ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று எண்ணம் இல்லாமல் 8 மணிக்கு வந்து பேசுவார் அவரு. 11 மணிக்கு தொண்டர்கள்லாம் வர வச்சுருவாங்க. 100 பேர் நிற்கிற இடத்துல 1000 பேர் நிற்கணும். Vijay கூட்டத்தில் மிதந்து வந்தார், Vijay கூட்டத்தில் நடந்து வந்தார், Vijay கூட்டத்தில் பறந்து வந்தார் அப்படின்னு செய்தி வர்றதுக்காக அந்த மக்களை பாடா படுத்தி, அந்த மக்களை பகல் வந்து இரவு வரைக்கும் வெயில்ல நிற்க வச்சு அவங்களுக்கு தண்ணி கொடுக்காம, சாப்பாடு கொடுக்காம, அவங்களுடைய பாதுகாப்பை பார்க்காமல் அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் துன்பத்தை கொடுத்து தன்னை பார்க்க வந்த ரசிகர்கள், தன்னை காண வந்த தொண்டர்கள் துன்பத்துக்கு ஆளாக்கிய ஒரு மாபெரும் கோழை நடிகர் Vijay. அவர் சொல்றாரு, நேற்று ஒரு வீடியோ வெளியிடுறாரு, நான் 5 இடத்துல பேசினேன், எங்கேயுமே மக்கள் சாவல, கரூர்ல மட்டும் இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்டார். அது தப்பு. கரூர்ல மட்டும் நடக்கல, பெரம்பலூர்ல நடந்துச்சு. பெரம்பலூர்ல 30 பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, 3 பேர் செத்து போயிருக்காங்க. திருச்சியில நடந்தது, நாகப்பட்டினத்துல நடந்துச்சு. அவர் மீட்டிங் போன எல்லா இடத்துலையும் தாய்மார்களும் பெண்களும் குழந்தைகளும் மயங்கி விழுந்தார்கள். பலர் வீட்டுக்கு போய் செத்தே போனாங்க. எதையும் கண்டுக்கல Vijay. திமுக காரன் பார்த்தான், இவன் அலட்சியமா இருக்கான், நம்ம ஒண்ணும் செய்ய மாட்டோம்னு அவன் நம்புறான் அப்படி என்று திட்டமிட்டு கரூர் கூட்டத்திற்குள் கயவாளிகளையும் விரோதிகளையும் சமூக விரோதிகளையும் கூட்டத்திற்குள் அனுப்பி அங்கு கல்வீச்சை செய்து செருப்பாளர் Vijay யை அடிக்க வைத்து Vijay ரசிகர்களை கோபப்படுத்தி தள்ளுமுள்ளுக்களை உருவாக்கி ஆம்புலன்ஸை குறுக்க விட்டு போலீஸை விட்டு லட்டிச்சார்ஜ் பண்ண வைத்து மின்சாரத்தை நிறுத்தி கத்தி சின்ன சின்ன கட்டி வச்சுக்கிட்டு அங்க இருந்த மக்களை முதுகுல கோடு போட்டு குத்தி அவர்களை உதாசீனப்படுத்தி ஓட விட்டு பயமுறுத்தி 41 பேரை Vijay யும் திராவிட முன்னேற்ற கழக அரசும் கொலை செய்திருக்கிறார்கள் என்று நீங்கள் குற்றம் சாட்டுகிறேன். அவர்கள் விபத்தில் சாகவில்லை. அந்த 41 பேரும் Vijay யாலும் திமுகவாலும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதான் உண்மை, அதான் நிதர்சனமான உண்மை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் இங்க சட்டம் ஒழுங்கு சரியா இருக்காது. 20 வருஷத்துக்கு முன்னாடி கள்ளச்சாராய சாவு நடந்துச்சு தமிழ்நாட்டுல. அப்ப யாரு முதலமைச்சர்? கலைஞர் கருணாநிதி. 20 வருஷத்துக்கு அப்புறம் செங்கல்பட்டுல கள்ளச்சாராய சாவு, மரக்காணத்துல கள்ளச்சாராய சாவு, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய சாவு. யாரோட ஆட்சியில? கருணாநிதியோட மகன் MK.Stalin ஆட்சியில. கடந்த 20 வருஷமா சாவே கிடையாது, கள்ளச்சாராய சாவே நடக்கல. கள்ளச்சாராயம் காட்சி வித்தவை யாருன்னா திமுக காரன். செங்கல்பட்டுல வித்தவை யாரு? திமுக காரன். மரக்காணத்துல வித்தவை யாரு? திமுக காரன். சாராயத்தை கடத்திட்டு வந்தவன் யாரு? திமுக காரன். கள்ளக்குறிச்சியில வித்தது யாரு? திமுக காரன். இங்கேயும் காவல்துறை நண்பர்கள் இருக்காங்க. உலகத்திலேயே மிகச் சிறந்த காவல்துறை அதிகாரிகளை கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை தமிழக காவல்துறை. கடைநிலை சாதாரண பிசியில் ஆரம்பிச்சு உயரதிகாரி IPS ஆக இருக்கக்கூடியவர்கள் வரை மிக திறமையான காவல்துறை கொண்டுள்ளது தமிழக காவல்துறை. சின்னத்தம்பியில் ஒரு பாட்டு வரும் பார்த்துருக்கீங்களா? மயில உடைச்சி மயில பிடிச்சி காலை உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம், குயில பிடிச்சி கூண்டுல அடைச்சி பாட சொல்கிற உலகம். அதே போலயே தமிழக காவல்துறையை கையை கட்டி காலை கட்டி போட்டு அவர்களை முடக்கி வைத்து அவர்களை செயல்பட விடாமல் வைத்துக் கொண்டு இந்த திராவிட தீய சக்தி திராவிட மாடல் அரசாங்கம் இங்கு மிகப்பெரிய அட்டூழியத்தையும் அநியாயத்தையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் செய்து கொண்டிருக்கிறது. எல்லா அநியாயத்தையும் செய்வது. ஆனால் காவல்துறை கைகள் கட்டப்படாமல் காவல்துறைக்கு உரிய சுதந்திரத்தை கொடுத்திருந்தால் ஒரு கள்ளச்சாராய சாவு நடந்திருக்காது. Vijay கூட்டத்தில் 41 பேர் இறந்து போயிருக்க மாட்டார்கள்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்க மாட்டார். அமைச்சிக்கரையில் 8 வயசு பெண் 7 நாள் வைத்து கற்பழித்திருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் படிக்க செல்லும் பச்சிளம் குழந்தைகளை ஆசிரியர்கள் கற்பழித்திருக்க மாட்டார்கள். காவல்துறை மட்டும் கைகள் கட்டப்படாமல் இருந்திருந்தால், காவல்துறை சுதந்திரமாக செயல்பட அனுமதித்திருந்தால் இந்த மாநிலம் சுபிட்சமாக இருந்திருக்கும். ஆனால் காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி காவல்துறையை செயல்படாமல் செய்து மாநிலத்தின் மாநில மக்களையும் புதைத்துக் கொண்டிருக்கிறது திருட்டு திராவிட மாடல் அரசாங்கம். சாராயத்துக்கு 10 ரூபா வாங்குறது மட்டும் அவங்களுக்கு தெரியும். ஆனா சாராயம் உற்பத்தி பண்ற ஆலையில ஆரம்பிச்சு ஒட்டுமொத்தமா கொள்ளை. ஒன்றிய தலைவர் தம்பி பேசுறப்ப சொன்னாரு, கருணாநிதி குடும்பம் 7000 கோடி சம்பாரிச்சுன்னு. தம்பி கணக்குல தப்பா சொல்றாரு. 7 லட்சம் கோடி சம்பாரிச்சிருக்காங்க இந்த 5 வருஷத்துல மட்டும். 2021 ஆட்சிக்கு வந்தவங்க இன்னைக்கு 2025 வரைக்கும் 7 லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்காங்க. அதுக்குன்னு ஒரு அமைச்சர் வச்சிருக்கிறாங்க. மதுரையை கொள்ளையடிக்க மூர்த்தி, கொங்கு மண்டலத்தை கொள்ளையடிக்க Vijay செந்தில் பாலாஜி, வேலூர் மாவட்டங்களையும் திருவண்ணாமலை மாவட்டங்களையும் கொள்ளையடிக்கிறதுக்கு ஏவா வேலு, புதுக்கோட்டை மாவட்டத்தை கொள்ளையடிக்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மண்டலம் மண்டலமா பிரிச்சு கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் படிக்க வச்ச ஒரு ஆள் திமுக இருக்காரு. மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் நிதி உதவி செய்யப்பட்டு சட்டப்படிப்பை முடித்த துரைமுருகன் ஒருத்தர் இருக்கார். எம்ஜிஆர் இல்லாட்டி இந்த ஆள் படிச்சிருக்கவே மாட்டாங்க. அந்த மனுஷன் திமுக இருக்கான். 85 வயசாகுது அந்த ஆளுக்கு. அந்த ஆள் நீர்வளத்துறைன்னு ஒரு துறையை வச்சுக்கிட்டு உங்க பகுதியில் இருந்த ஆற்று மணலை ஃபுல்லா சுரண்டி விட்டு 15,000 கோடி சம்பாதிச்சிருக்கான். நீக்கமற ஊழல் செய்து மக்களுக்கு துன்பத்தையும் இயற்கை சுரண்டலையும். இந்த அப்பாவுன்னு ஒரு சபாநாயகர் இருப்பார். அவர் அந்த பக்கம் திருநெல்வேலி பக்கத்துல மலையெல்லாம் வெட்டி வெட்டி வித்துட்டு இருக்கார் கேரளாவுக்கு. இப்படி எல்லா பகுதியிலும் எல்லா மாவட்டங்களிலும் தொடர்ந்து கொள்ளையடிப்பதையே குறிக்கோளாக வைத்துக் கொண்டு இந்த திருட்டு திராவிட மாடல் அரசாங்கம் இங்கு ஒரு கொள்ளை கூட்ட ஆட்சியை நடத்தி கொண்டு நம்மை பார்த்து, என் தலைவன் Narendra Modi யை பார்த்து, என் தலைவன் நயினார் நாகேந்திரனை பார்த்து கைவிட்டு குற்றம் சொல்வதற்கு இவர்களுக்கு எந்த யோசனையும் இல்லை. ப. சிதம்பரம் ஒரு ஆள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காங்கிரஸ்ல இருந்த மத்திய நிதியமைச்சர். அந்த முட்டாள் சொன்னா, யூபிஐ, கூகுள் பே, போன் பே வச்சிருக்கீங்கல்ல, அதை மோடி அரசாங்கம் அறிமுகப்படுத்துறப்ப பாராளுமன்றத்தில் பேசினார் ப. சிதம்பரம்.
இதை வந்து 5 ரூபாய்க்கு காய்கறி விற்கிற அம்மாட்ட பயன்படுத்த முடியுமா? 10 ரூபாய்க்கு டீ விற்கிற ஆள்கிட்ட பயன்படுத்த முடியுமா? அங்க எலக்ட்ரிசிட்டி வருமா? அங்க நெட்டு கிடைக்குமா? அங்க லொட்டு கிடைக்குமா? இந்த திட்டம் ஃபெயிலியர். இன்று அறிமுகப்படுத்தப்பட்ட 10 ஆண்டுகளில் யூபிஐ டிரான்சாக்சன் மூலியமாக ஒரு நாளைக்கு 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு டிரான்சாக்சன் நடந்துட்டு இருக்குது. இந்த முட்டாள் பைய பாசிதம் ஒற்றுக்கொள்வானா? நான் முட்டாள்தனமாக பேசிவிட்டேன் என்று கூறுவானா? அவன் தான் இன்னைக்கு சொல்றான், 7 வருஷமா என் கொள்ளை அடிச்சுங்க, நீ ரூபா நோட்டு அடிக்கிற எந்திரத்தை பாகிஸ்தான் விட்ட கபடி போயிடாதீங்க. ரூபா நோட்டு எந்திரக்கிற எந்திரத்தை நசுக்கி உடைச்சி தூள் தூளாக்கி தான் விற்கணுங்கிறது சட்டம். ஆனா இந்த பாசிதம் என்ன பண்ணா, அந்த மிஷினை அப்படியே தூக்கி பாகிஸ்தான் வித்துட்டான். அவன் கள்ள நோட்டு அடிச்சு இந்தியாவுக்கு அனுப்பிட்டான். கோடி கணக்கில் கள்ள நோட்டு வந்துருச்சு. எப்படி தடுக்கிறது? ஒவ்வொருத்த வீடா போய் நோண்ட முடியாது. தடை பண்ண 500 நோட்டுக்கு 2000 நோட்டுக்கு 1000 நோட்டுக்கும் முடிஞ்சு போச்சு. பாச்சவன் தோக்கப்பட்டான். 100 நாள் சிறையில் இருந்தான். இந்த திருடர்கள் கூட்டம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு, இந்த உத்தம புத்திரனை, உத்தம புருஷனை, இந்த நாட்டின் அவதார புருஷனை பார்த்து கை நீட்டி குற்றம் சொல்கிறார்கள். 13 ஆண்டுகள் முதலமைச்சராக குஜராத்திலே கோலோச்சிய திரு Narendra Modi அவர்கள் இன்று 11 ஆண்டுகளாக இந்தியாவை ஆளக்கூடிய மாபெரும் பிரதமராக இருக்கக்கூடியவர். அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வராம பார்த்துக்கிறது பெருசு இல்லை. தன் சக அமைச்சர்களையும் தன் சக எம்எல்ஏக்களையும் தன் சக எம்பிக்களையும் ஊழல் செய்யாத ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டு சாதனை செய்திருக்கிறார் உலகத்தில் திரு Narendra Modi அவர்கள். உலக தலைவரின் தலைவர் Narendra Modi. அவன் பெயரை சொல்வதற்கு கூட இங்க ஒரு தமிழக அரசியல்வாதிகளுக்கும் எந்த யோக்கியதையும் கிடையாது. ஒப்பற்ற அரசாங்கத்தை தருகிறார், மக்களுக்காக சிந்திக்கிறார், ஏழைகளுக்காக சிந்திக்கிறார். ஒரு மனிதன் நாட்டின் பிரதமராக இருக்கிறார். இங்கு கிராமத்துல, இந்த கிராமத்துல இருக்கிற பெண்கள் இயற்கை உபாதைகளை எப்படி கழிக்கிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று எல்லா வீட்டுக்கும் டாய்லெட் கட்டி தாங்கிறான். அவன் தலைமையா? இங்க தற்கொலைகள். விழுப்புரம் மாவட்டத்துல ஜல்ஜீவன் திட்டம் ஒரு திட்டம் கொண்டு வராரு பிரதமர் Narendra Modi அவர்கள். அந்த திட்டத்தின் மூலமாக இலவச குடிநீர் இணைப்பு கொடுக்கணும், வீட்டுக்கு வீடு குடிநீர் குழாய் வைக்கணும். எல்லாரும் பண்ணாங்க விழுப்புரம் மாவட்டத்துல. இதே போல ஒரு கிராமத்துல திமுக ஒன்றிய செயலாளர் மச்சான் தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான். பள்ளத்தை நோண்டி பைப்பை பதிச்சுட்டு தண்ணி வர குழாயை பதிச்சுட்டு வருவோம். டேப்பை திறந்தா காத்து வருது, தண்ணி வரல. என்னடான்னு பார்த்தா கீழே பதிச்ச புதை டீ போடணும்ல தண்ணி வர்றதுக்கு, அந்த டீப்பை மெயின் லைனோட கனெக்ட் பண்ணவே இல்லை. 3,80,000 கோடி சொல்லிவிட்டாங்க. ஒரு பையன், சின்ன பையன் வீடியோ போட்டான். அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுப்பதற்காக உண்மையை சொல்ல ஜெயில போட்டாங்க. ஒவ்வொரு மட்டத்திலும் வார்டு கமிஷனர் ஆரம்பிச்சு எம்எல்ஏ எம்பி வரைக்கும் அமைச்சர்கள் முதற்கொண்டு முதலமைச்சர் வரை கோடி கோடியாக கொள்ளையடித்து உங்களை சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து எதிர்வரும் 2026 தேர்தலில் ADMK BJP கூட்டணிக்கு உங்கள் பொன்னான வாக்கினை அளித்து இந்த திருட்டு திராவிட கூட்டத்தை ஓட ஓட அரசியல் களத்திலிருந்து விரட்ட வேண்டியது உங்களது கடமையாக கருதி நீங்கள் செயல்பட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். அப்புறம் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த விஜயதசமி திருவிழா உலகில் அதிசயம் தோன்றிய நாள் இன்று. உலகில் அதிசயம் உதயமான தினம் இன்று. RSS என்கின்ற பேரியக்கம் இதே காலகட்டத்தில் ஒரு விஜயதசமி நன்னாளில் 1925ஆம் ஆண்டு RSS என்கின்ற பேரியக்கம் உருவாக்கப்பட்டது. அந்த RSS பேரியக்கம் இன்றுடன் நூற்றாண்டை நிறைவு செய்கிறது. அந்த RSS இயக்கம் துவங்கிய காலத்தில் உருவாக்கப்பட்டதான் கம்யூனிஸ்ட். அந்த கம்யூனிஸ்ட் இங்கு அழிந்து போய்விட்டது. ரெண்டு ஸ்டேட்ல இருக்கான், ரெண்டே ஸ்டேட்ல இருக்கான். அதே 1925 உருவானதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி. அதே 1925 உருவானதுதான் முஸ்லீம் லீக் என்கின்ற கட்சி. இன்று முஸ்லீம் கட்சி சின்ன பின்னமாகிவிட்டது. ஆனால் ஒரு இயக்கம் தன் சித்தாந்தத்தை இழக்காமல், தன் கொள்கைகளை இழக்காமல், தன் தலைவர்களை உருவாக்காமல், அமைப்பை உருவாக்கி அமைப்பை கட்டுக்கோப்பாக வைத்து அமைப்பு தான் முக்கியம், தனி மனிதன் இல்லை என்பதை நிரூபித்து காட்டி 100 ஆண்டுகளாக நிலைத்து நிற்கக்கூடிய மாபெரும் இயக்கம் RSS இயக்கம். பிஜேபி இருக்கீங்க, பக்கம் உங்க பிள்ளைகளை பக்கத்தில் இருக்கக்கூடிய RSS சாகாவுக்கு அனுப்பு. அவர்கள் RSS சாகாவுக்கு சென்றால் உண்மையான நேர்மையான சத்தியத்திற்கும் அறத்திற்கும் கட்டுப்படக்கூடிய மனிதர்களாக, குழந்தைகளாக அவர்கள் வளர்ந்து தாய் தந்தையரை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு குழந்தைகளாக உங்களுக்கு பதின் பருவத்தில் கிடைப்பார்கள். உங்க பிள்ளைகளை தயவு செய்து RSS சாகாவுக்கு அனுப்புங்க. உங்க குழந்தைகள் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தால், உங்கள் குழந்தைகள் பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருந்தால் ABVP என்கின்ற RSS மாணவர் அமைப்பில் அவர்களை உறுப்பினராக சேர சொல்லுங்கள். அங்கு அவர்கள் தனிப்பட்ட மனிதர்களாக உருவாவார்கள். நாட்டுப்பற்று மிக்க தேசப்பற்று மிக்க இளைஞர்களாக அவர்கள் உருவாவார்கள். இந்த நாட்டின் சொத்தாக அவர்கள் மாறி நிற்பார்கள்.
RSS நூற்றாண்டு கண்டு ஆலமரம் போல் விருட்சமாக நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது. RSS என்கின்ற இயக்கம் பிரதமரை வழங்கிக் கொண்டிருக்கிறது. RSS என்ற இயக்கம் துணை பிரதமர்களை வழங்கிக் கொண்டிருக்கிறது. RSS என்ற இயக்கம் ஜனாதிபதியை வழங்கியிருக்கிறது. RSS என்ற இயக்கம் அதிக உறுப்பினர்களை கொண்ட, உலகத்திலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட 14 கோடி மக்களை கொண்ட ஒரு பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட RSS உங்கள் குழந்தைகளை கொண்டு போய் சேருங்கள், பயிற்சி கொடுங்கள். அவர்கள் பண்பட்ட மனிதர்களாகவும், தேசப்பற்று மிக்கவர்களாகவும், மனிதாபிமானம் மிக்கவர்களாகவும், ஜாதி மத வேறுபாடை பார்க்கக்கூடாத மனிதர்களாகவும் அவர்கள் உங்கள் சமூகத்தில் வளர்வார்கள். அப்படிப்பட்ட சமூகம் இங்கு வளர வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் மாற்றம் நிகழ வேண்டும். இந்த திருட்டு திராவிட கும்பலை ஓட ஓட அடித்து விரட்டுவதற்கு 2026 வாக்குச்சீட்டில் என்னும் ஆயுதத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். தாமரை மலர்ந்தால் தமிழகம் நிமிரும். வந்தே மாதரம்! பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, ஜெய் ஹிந்த்.